சுமார் 50 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ வழக்கு இல்லை, ஆனால் இப்போ அப்படி பெருகிருச்சு வழக்கு. எதனால்? அக்னி பகவானை சுற்றி வரும் சப்தபதி நிகழ்ச்சி நடந்திருந்தால் மட்டுமே இந்துக்களுக்கு திருமணம் நடந்ததாக அர்த்தம். இல்லைன்னா அது ரெண்டு வெவ்வேறான சூழ்நிலையில் வளர்ந்து வருவாங்க. ஒரே நாளில் திருமணமும் ஆக சமயம் அவங்களுக்குள்ள புரிதல் எதுவுமே இருக்காது. திருமணம்ங்கிற பந்தம் என்னன்னு தெரியாது. அப்போ இவைகளை சொல்லும் பொழுது கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் பாண்டேஜ் அங்கே உருவாகும். அந்த இன்விசிபிள் பாண்டேஜ் இருந்தால் தான் விசிபிளான சட்டம் வந்து சட்டத்தில் அவங்க வந்து கரெக்டாக போக முடியும். இல்லைன்னா இந்திய மக்கள் தொகை 145 கோடி தாண்டி போயிட்டுருக்கு. எல்லாமே வேகம். இந்த வேகத்தில் திருமணங்களும் நடக்குது, விவாகரத்திலும் அது அந்த வேகத்தில் போயிட்டுருக்கு. எல்லாமே ஸ்பீடு. உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், எல்லாமே ஆன்லைனில் இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். திருமணங்கள் கூட சில திருமணங்கள் ஆன்லைன் சோசியல் மீடியாலேயே திருமணம் பண்ணுறாங்க. திருமணத்திற்கு முன்பே திருமணத்தை பதிவு செய்கிறாங்க. இப்படி வேகம் வேகம்னு போகுது. அதே வேகத்தில் விவாகரத்துகளும் நீதிமன்றத்துக்கு வருது. இன்றைக்கி சிவில் கிரிமினல் வழக்குக்கு அதிகமாக குடும்ப நீதிமன்றங்களில் வழக்குகள் இருக்குது. இந்தியா முழுவதும் எத்தனை குடும்ப நீதிமன்றங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா மோர் தென் 900 ஃபேமிலி கோர்ட்டுங்கிறாங்க. இது பத்தாமல் அடிஷ்னலாக ஒரு 200 ஃபேமிலி கோர்ட்டுக்கு மேலே ப்ரொப்போசல் இருக்குது. எல்லா சிட்டிலையுமே குறைஞ்சது 2 ஃபேமிலி கோர்ட் வந்தாச்சு. மெட்ராஸ் மாதிரி பெரிய சிட்டியில் 11 கோர்ட் இருக்குது. பாம்பேலாம் அதுக்கு மேலேயே இருக்குது. அவ்வளவு வழக்குகள், இவ்வளவு வழக்குகள் பெருகிக்கிட்டே போகுது. ஆனால் திருமணம், விவாகரத்து, குழந்தை சம்பந்தமான வழக்குகள், சொத்து உரிமை, இவைகள் எல்லாமே அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் சம்பந்தப்பட்டதுக்கு அந்தந்த சட்டங்கள் என்று மதம் சார்ந்துதான் சட்டங்கள் இந்தியாவில் இருக்குது. கிரிமினல் வழக்கு அனைவருக்கும் பொதுவானது. சொன்ன இந்த 4 சப்ஜெக்ட் விஷயமா அவங்கவுங்க ஹிந்துனா ஹிந்துக்கள், பிற மதத்தவர்களுக்கு பிற சட்டங்கள், இப்படி தான் கவர்ன் பண்ணிட்டு இருக்குது. ஜாஸ்தி இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா majority of the population Hindus. அப்போ Hindu மேரேஜ் ஆக்ட் தான் கவர்ன் பண்ணுது. விவாகரத்தும் அவர்கள் சம்பந்தமாக தான் அதிகமாக வருது. குடும்ப பிரச்சனைகள் எடுத்தாச்சுன்னா ஒரு 6-7 வழக்குகளாக போகும். Divorce, maintenance, domestic violence act, Dowry harassment, guardian and wards ஆக்டில் குழந்தைக்கு இன்ட்ரெஸ்ட்டை தீர்மானிக்கக்கூடியது, சொத்து, அதுவும் குடும்ப நீதிமன்றத்திலாம் வரும். கணவன் மனைவிக்கு உள்ள சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அதுவும் ஃபேமிலி கோர்ட்டு தான் டிசைட் பண்ணும். இப்படி ஒரு வழக்கு 8-9 வழக்காக பிரிஞ்சு போயிடுது, ஒன்று இன்னொன்றோட சேராது. அப்போ சுமார் 50 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ வழக்கு இல்லை, ஆனால் இப்போ அப்படி பெருகிருச்சு வழக்கு. எதனால் விவாகரத்து எதனால் பெருகுதுன்னு நீங்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி திருமணம் என்ன, சட்டம் என்ன சொல்லுது அதை பார்ப்போம். Hindu திருமண சட்டத்தை பற்றி சுப்ரீம் கோர்ட் பேசுமே என்ன சொல்கிறாங்க, தாலி கட்டுனா அது திருமணம் கிடையாதுங்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க. சினிமாலையும் சோஷியல் மீடியாக்களையும் அடிக்கடி பார்ப்போம், தாலி கட்டுது அதோட திருமணம் முடிஞ்ச மாதிரி நினைப்பாங்க. நிச்சயமாக இல்லை. சட்டப்பிரிவு 7 Hindu திருமண சட்டம் தெளிவாக சொல்லுது, அக்னி பகவானை சுற்றி வரும் சப்தபதி நிகழ்ச்சி நடந்திருந்தால் மட்டுமே ஹிந்துக்களுக்கு திருமணம் நடந்ததாக அர்த்தம், இல்லைன்னா அது திருமணம் கிடையாதுன்ட்டாங்க. இதே தான் உச்ச நீதிமன்றமும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்போ நம்ம பார்ப்போம், எல்லாரும் நம்ம குடும்பங்களையும் திருமணம் நடக்கும், ஏனைய உறவினர்கள் நண்பர்கள் வீட்டுக்கும் நம்ம திருமணத்துக்கு போவோம். திருமணம் முடிஞ்சு அப்படியே தாலி கட்டின உடனே அக்னி பகவானை சுற்றி நடந்து வருவாங்க. மணமகன் கையை பிடிச்சிட்டு மணமகள், அதுதான் சப்தபதி. 7 அடி எடுத்து வைக்கிறது. இந்த மணமகன் ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்க சமயம் என்ன சொல்லணும் சொல்லி இந்த சப்தபதியில் சொல்லப்பட்டிருக்கு. இது இன்னைக்கு நேற்று முந்தா நாள் வந்த ஒரு மரபு கிடையாது. ஆராய்ச்சியாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் சுமார் ஒரு 20,000 வருடத்துக்கு முன்னாடி வேதிக் பீரியட்லேருந்து இது வருது, காலங்காலமாக பண்டைய தொட்டே இருந்து வந்துட்டு இருக்கு. அப்போது மணமகன் மணமகள் கையை பிடிச்சிட்டு ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்க சமயம் மணமகன் என்ன சொல்லுவான்னா, மணமகளை பார்த்து, கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய அன்பு மேலும் தீவிரமடையும் என்று ஒருவருக்கொருவர் உறுதியளிக்கிறோம். நாம் ஒவ்வொரு வழியிலும் ஒருவருக்கொருவர் உதவுவோம். நீ எனக்காக உணவை சமை. நமது திருமண வாழ்க்கையின் இந்த பயணத்தில் நான் என் அன்பையும் பாசத்தையும் உனக்கு அளிப்பேன். என் நன்மையும் உனக்கு தருகிறேன். உன்னை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாக வைத்திருக்க நான் உன்னிடம் அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொள்வேன். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் மணமகன் பொண்ணை பார்த்து சொல்கிறான். உடனே இவ திருப்பி மணமகன்கிட்ட சொல்கிறா, நீ சொன்னதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். உங்கள் குடும்பத்தின் அனைத்து பொறுப்புகளையும் மிகுந்த கவனத்துடனும் அர்ப்பணிப்புடனும் நான் நிறைவேற்றுவேன் என்று உனக்கு உறுதியளிக்கிறேன். உன் மரியாதையை நான் கவனித்துக் கொள்வேன், பார்த்துக் கொள்வேன். உனக்கு மரியாதைக்கு பங்கம் விளைவிக்காதவாறு நடந்து கொள்வேன். உன் அன்பிற்கு என்றென்றும் கட்டுப்படுவேன். இப்படி மணமகள் மணமகன்ட்ட சொன்ன உடனே மணமகன் செகண்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறார். வச்சுட்டு அவர் மணமகளை பார்த்து சொல்கிறாரு, நாம் என்றென்றும் ஒருவருக்கொருவர் துணை நிற்போம் இன்னும் நம்ம உறுதி எடுத்துக்கணும். நீ என்னுடன் சேர்ந்து என் பலத்தையும் தைரியத்தையும் தொடங்கு. தனியாக தொடங்க முடியாது, அவ கூட சேர்ந்தாதான் நான் எனக்கு தைரியமே வருது சொல்கிறான். ஒன்றாக நாம் நம் வீட்டையும் குடும்பத்தையும் அனைத்து தீய சக்தியிலிருந்தும் பாதுகாப்போம். இதை சொன்ன உடனே மணமகள் மணமகனை பார்த்து சொல்கிறா, நான் எப்போதும் உன் இதயத்தை மிகுந்த தைரியத்தாலும் வலிமையாலும் நிரப்புவேன். இனிமையான வார்த்தை மட்டும்தான் உன்கிட்ட பேசுவேன். எங்கள் குடும்பத்தையும் குழந்தைகளையும் தீய சக்தியிடமிருந்து பாதுகாப்பதில் நான் உனக்கு எப்போவுமே சப்போர்ட்டாக இருப்பேன். உன் வாழ்க்கை துணையாக என்னை மட்டுமே நீ நேசிப்ப சொல்லி இவன் சொல்கிறான். இவ வந்து இவன்கிட்ட சொல்கிறான். சொன்ன உடனே மணமகன் தேர்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறான். அப்போ அதில் அவன் என்ன சொல்கிறான், அவளை பார்த்து, நாம் ஆன்மீக ரீதியாக ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிவோம் என்று உறுதி எடுத்துக்கிடுவோம். நான் மற்ற பெண்களை என் சகோதரிகளாக மட்டுமே பார்ப்பேன். கடவுளின் புனிதமான புனிதத்தின் புனிதமான அதன் கீழ் நாம் ஒன்றாக வளர்ந்து செழிப்போம். மணமகன் மணமகள்கிட்ட சொன்ன உடனே மணமகள் திருப்பி அவன்கிட்ட சொல்கிறா, என் வாழ்நாள் முழுவதும் உன்னை நேசிப்பேன். மற்ற எல்லா ஆண்களையும் என் சகோதரர்களாக மட்டுமே கருதுவேன். உன் மீதான அன்பும் மரியாதையும் ஒருபோதும் மங்காது. என் அன்பு மற்றும் பக்தியின் காரணமாக நான் ஒரு கற்பு மனைவியாக இருப்பேன். இப்படி இந்த மூன்றாவது ஸ்டெப்பில் மணமகள் மணமகனுக்கு சொன்ன உடனே நாலாவது ஸ்டெப்பை எடுத்து மணமகன் வச்சுட்டு மணமகளை பார்த்து என்ன சொல்கிறான்னா, நம் பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அதிகபட்ச உதவிகளை வழங்குவோம். நீ என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் புனிதத்தையும் கொண்டு வருவே. கடவுள் நமக்கு ஒரு பரவசமான வாழ்க்கையும் ஆரோக்கியமான குழந்தைகளையும் வழங்கட்டும். இதை சொன்ன உடனே மணமகள் மணமகனை பார்த்து சொல்கிறா, நான் உங்களுக்காக நகைகள், பூக்கள் மற்றும் மாலைகளால் என்னை அலங்கரித்துக் கொள்வேன். என் நறுமணத்தின் பரவசம் உனக்கு மட்டுமே கிடைக்கும். நான் உனக்கு சேவை செய்வேன், எல்லா வழியிலும் உன்னை மகிழ்விப்பேன். இப்படி மணமகள் மணமகனுக்கு சொன்ன உடனே ஐந்தாவது அடியை மணமகன் எடுத்து வச்சுட்டு மணமகளை பார்த்து சொல்கிறான், நாம் 4 அடிகள் ஒன்றாக நடந்துள்ளோம்.
அப்படிதானே? இது அஞ்சாவது அடி. இந்த ஐந்தாவது அடிகளை என்னுடன் நீ எடுத்து வைப்பதன் மூலம் என் வாழ்க்கையை நீ வளப்படுத்துவீ. நீ எல்லா மகிழ்ச்சியுடனும் ஆசீர்வதிக்கப்படுவாய். எங்கள் அன்புக்குரியவர்கள் நீண்ட மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழட்டும். தயவு செய்து அனைத்து தொண்டு செயல்களுக்கும் எனது கடமையை பகிர்ந்து கொள். என்னுடன் வா. இதனால் நமது குடும்பத்தை வளப்படுத்தவும் உன்னதமான நீதியுள்ள மற்றும் துணிச்சலான குழந்தைகளுடன் பிளெஸ்ஸிங்காக நம்ம இருக்க முடியும் சொல்லி மணமகன் சொல்கிறான். சொன்ன உடனே அவன் மணமகள் திருப்பி என்ன பதில் சொல்கிறான்னா, எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடன் இருப்பேன், உங்கள் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்வேன், உங்கள் துக்கங்களையும் பகிர்ந்து கொள்வேன். உங்கள் அன்பு உங்களை நம்பவும் மதிக்கவும் எனக்கு பலத்தை தரும். உங்கள் ஆசை நிறைவேற்றுவதே எனது மிகப்பெரிய அக்கறை. உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற அனைத்து சாத்தியமான பணிகளையும் செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன். இப்படி அஞ்சாவது அடி எடுத்து இவங்க ரெண்டு பேரும் வைக்க சமயம் சொன்ன உடனே மணமகன் ஆறாவது ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறாரு. எடுத்து வச்சுட்டு இந்த மணமகளை பார்த்து சொல்கிறாரு, என் அன்பே, நீ என்னுடன் 6 அடிகள் எடுத்து வைத்து என் வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை சேர்த்துள்ளாய். என் இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்துள்ளது. நீ எப்போதும் என் பக்கத்தில் இருக்க விரும்புகிறேன். நீ என்றென்றும் என்னுடன் இருந்து என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் நிரப்புவாயாக. இந்த பையன் சொன்ன உடனே அந்த பொண்ணு சொல்லுது திருப்பி, நான் எப்போதும் உங்களுடன் நடப்பேன். நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். உங்கள் அனைத்து உன்னத செயல்களையும் நான் மகிழ்ச்சியுடன் உங்களுடன் பங்கேற்பேன். நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறேன். எனது குடும்ப செழிப்பையும் மகிழ்ச்சியையும் வளப்படுத்தும் பணிகளை செய்ய நான் உங்களுடன் நிற்பேன். உங்கள் அனைத்து பக்தி கடமைகளுக்கும் எனது முயற்சிகளை வழங்குவேன். அப்படி இந்த பிள்ளை இந்த பையன்கிட்ட சொன்ன உடனே இந்த பையன் ஏழாவது அடியை எடுத்து வைக்கிறான். செவன்த் ஸ்டெப், சப்தபதியில் ஏழாவது அடி, ஏழாவது ஸ்டெப் எடுத்து வைக்க சமயம் அந்த பையன் அந்த பொண்ணை பார்த்து சொல்கிறான், அன்பே, நாம் 7 அடிகளை எடுத்து வைத்து நமக்கு வைத்துள்ளோம். இப்போது நமக்கு ஒரே அடையாளம் தான் உள்ளது. இனிமேல் நாம் ஒருவருக்கொருவர் இல்லாமல் முழுமையடைய மாட்டோம். நாம் ஒருவருக்கொருவர் முழுமையாக அர்ப்பணிப்போம். நான் முற்றிலும் உன்னுடையவன், நீ முற்றிலும் என்னுடையவன். நமது பிணைப்பு நிரந்தரமாகிவிட்டது. நாம் ஒரு நித்திய திருமணம் செய்து கொள்கிறோம். இதை இந்த பையன் சொன்ன உடனே அந்த மணமகள் திருப்பி சொல்கிறா, 7 அடிகளின் புனிதத்தால் உங்கள் மனைவியாக இருக்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. எப்போதும் உண்மையாக இருப்பேன் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். நாம் ஒருவரை ஒருவர் என்றென்றும் நேசிப்போம். இந்த புனித சடங்கின் போது நாம் எடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் தூய நோக்கங்களுடன் நிறைவேற்ற முடிந்த அனைத்தையும் செய்வோம். ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக இருக்க நாம் உறுதியளிக்கிறோம்.
இதுதான் இந்த சப்தபதிங்கிற 7 அடி எடுத்து வைக்க சமயம் மணமகனும் மணமகளும் சொல்ல வேண்டிய உறுதி. சரி சார், இதனால் என்ன இந்த சமுதாயத்துக்கு என்ன ஒரு கேள்வி ஒரு காமன் மேனுக்கு வரும். இங்கே தான் நம்ம சட்டத்தை இதோட பார்க்கணும். வெஸ்டர்ன் லாவுக்கும் இந்தியன் லாவுக்கும் என்ன வித்தியாசம்னா, வெஸ்டர்ன் லாவில் மேரேஜுங்கிறது ஒரு ஒப்பந்தம், கான்ட்ராக்ட். அப்போ ஏதோ ஒரு பார்ட்டி முறிச்சிக்கணும்னு நினச்சா, அந்த திருமண ஒப்பந்தத்திலிருந்து பந்தத்திலிருந்து வெளியே வரணும்னு நினச்சா மொத்த சொத்தில் பாதி கொடுத்தா போதும், எந்த காரணங்களையும் சொல்லாமல் டைவர்ஸ் கொடுத்துருவோம். இந்தியாவில் அது முடியாது. இங்கே ஒப்பந்தம் என்பதையும் மீறி இங்கே என்ன சொல்கிறாங்க, புனிதத்துவமானதுங்கிறாங்க. ஏன் புனிதத்துவமானது? இப்போ இந்த சப்தபதியில் பார்த்தீங்கன்னா அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், வெளிப்படைத்தன்மையை பற்றி சொல்லுவாங்க, புரிதலை பற்றி இருக்கும், சமுதாய அக்கறை இருக்கும், பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கும், தொண்டு இருக்கும், கடவுளுக்கு செய்ய வேண்டிய அர்ப்பணிப்பு இருக்கும். இப்படி பல விஷயங்களையும் இந்த 7 அடியில் மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதியளிக்கிறாங்க. அப்போது அது வரைக்கும் ஒரு திருமணம் வரைக்கும் ஒரு தனி மனிதன் தனி மகள் அவ்வளோதானே, ஒரு பையன் ஒரு பொண்ணு இருந்தவங்க ரெண்டுவாங்க. ஒரே நாளில் திருமணம் ஆக சமயம் அவங்களுக்குள்ள புரிதல் எதுவுமே இருக்காது, திருமணம்ங்கிற பந்தம் என்னன்னு தெரியாது. அப்போது இவைகளை சொல்லும் பொழுது அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ காதில் அந்த இது ஒலிக்க சமயம், ஓ இதுக்காக நாம் திருமணம் செய்கிறோம், நான் அவளுக்கு உண்மையாக இருக்க வேண்டும், அவள் எனக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் பாண்டேஜ் அங்கே உருவாகும். அந்த இன்விசிபிள் பாண்டேஜ் இருந்தால் தான் விசிபிளான சட்டம் வந்து சட்டத்தில் அவங்க வந்து கரெக்டாக போக முடியும். இல்லைன்னா இன்றைக்கி நம்ம பேசினோமே, எத்தனை நீதிமன்றங்கள் போகுது, எத்தனை வழக்குகள் டெய்லி ஒரு சர்வசாதாரணமாக எல்லா இடங்கள்லையும் சிட்டிகளில் 30 கேஸ் 40 கேஸ் ஃபைல் ஆகுது. அப்போ மல்டிபிள் ஆஃப் ப்ரொசீடிங்ஸ் ஆகிட்டே இருக்குது. அப்போ திருமணம் என்னங்கிறது சொல்லி தான் அவர்களுக்கு திருமணத்தை நடத்தணும். அப்படி தான் நம்முடைய சமுதாயத்திலையும் இருந்தது. அதனால தான் இங்கே கான்ட்ராக்டுங்கிறது கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சாக்ரமெண்டல்ன்ட்டாங்க, புனிதத்துவமானது, புனிதத்தை விட புனிதத்துவமானது. அப்போது எதனாலனா இந்த உறுதிமொழிக்குள்ள அவங்க வர சமயம் அவங்களுக்கு குடும்பம்னா என்ன, கணவன்னா என்ன, மனைவினா என்ன, குழந்தைனா என்ன, மாமா அத்தைனா என்ன, இன்லாஸ், அவங்களுக்கு மருமகனா என்ன, மருமகள்னா என்ன, இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிய வரும். அப்போதான் குடும்பங்கிறது என்னன்னு அவங்களுக்கு புரிதல் வரும். சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க, குடும்பம் என்பது ஒரு உயிருள்ள ஜீவன்கிறாங்க.
அது எதனால் உயிருள்ள ஜீவன்னா, இந்த சப்தபதியில் சொன்ன இத்தனை விஷயங்கள் அந்த திருமணத்தில் அடங்கிறதுனால தான் அது வருது. சரி, இன்னைக்கு இப்போ நமக்கு ஒரு கேள்வி மனசில் வரும், இதெல்லாம் எப்படி சரி பண்ணுது? எப்படி சரி பண்ணுது? சமீபத்தில் விவாகரத்துக்காக பல வழக்குகள் போடுவாங்க. இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஒரு விவாகரத்து வழக்குன்னு வர சமயம் இந்த ஒவ்வொரு இதுக்கும் ஒரு கிரவுண்ட்ஸ் வேணும். கொடுமைப்படுத்துதல், அல்லது விட்டுட்டு போயாச்சு, டெசர்டட், அல்லது இம்பார்ட்டன்ட், ஹிந்துவாக திருமணம் செய்து வேறு மதத்துக்கு மாறினா இன்க்யூரபிள் டிசீஸ், இப்படி ஒரு காரணங்களுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் விவாகரத்து கேட்க முடியும். ஆனால் சமீபத்தில் ஒரு வழக்கு வந்துச்சு. கல்யாணம் பண்ணுறாங்க, பிரிஞ்சுறாங்க, ஒய்ஃப் ஹஸ்பண்ட் மேலே கம்ப்ளைண்ட், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மேலே கம்ப்ளைண்ட். ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, பெட்டி படுக்கை எடுத்து தனி ஃப்ளாட்டுக்கு போயிடுறாரு. ஆனால் வீடு முழுமையும் கேமராவை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தார், பாத்ரூமில் கூட மைக்ரோஃபோனை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தார். மனைவியின் ஒவ்வொரு நடவடிக்கையும் அங்குலம் அங்குலமாக வாட்ச் பண்ணுறார். அது கொடுமைப்படுத்துதல்னு ஹைகோர்ட் சொல்லுது. அப்போது ஒரு கணவனின் மனநிலை எப்படி மாறுது, இதனால் மனைவிக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், இது எல்லாமே வருது. அப்போது இது வந்து விவாகரத்து சட்டத்திலே இல்லை, அந்த Hindu மேரேஜ் ஆக்ட்லேயே இல்லை. புதுசு புதுசாக ஒவ்வொரு காரணங்களோட வராங்க. அப்போது இதை எப்படி சரிப்படுத்த முடியும்னு பார்த்தீங்கன்னா, இது சட்டத்தினால் மட்டும் சரிப்படுத்த முடியாது. திருமண வயதை ஒரு பையனும் பொண்ணும் அடைய சமயம் ஒன்று லவ் மேரேஜ் பண்ணலாம், அல்லது அரேஞ்ச் மேரேஜ், அவ்வளோதான் திருமணம். அப்போது அந்த நேரத்தில், அதாவது திருமணத்திற்கு பின்பு அந்த பையன் நல்ல பையனாக இருப்பான், அந்த பொண்ணு நல்ல பொண்ணாக இருப்பா, என்ன நிச்சயம்? இது ஒரே நாளில் எந்த அற்புதத்தையும் உண்டாக்காது. ஒரு நல்ல பையன் நல்ல பொண்ணுங்கிற அந்த நல்ல குவாலிட்டியை குறிக்கும் அந்த சொல் ஒரே நாளில் வராது. அது சிறிய வயதிலிருந்தே குடும்பத்திலையும் பள்ளிகள்லையும் அவனை தயாரிக்கணும். நல்லதுக்கு என்ன இருக்குது? கடையில் வாங்க முடியாது, எங்கேயும் கிடைக்காது. அப்போது இந்த குணாதிசயத்தை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா இலக்கியங்கள்லையும் இருக்குது, இதிகாசங்களில் இருக்குது. தொல்காப்பியம், அகநானூறு, புறநானூறு, தேவாரம், திருக்குறள் அத்தனையும் இருக்குது. அறம் சார்ந்த வாழ்க்கைங்கிறாங்க.
தன்னம்பிக்கை, பொறுமை, சுய கட்டுப்பாடு, ஒருமைப்பாடு, சுத்தம், கட்டுப்பாடு, புத்திசாலித்தனம், கற்றல், கோபமின்மை, உண்மையை பேசுதல், இதுதான் அறம் சார்ந்த வாழ்க்கை. இந்த 10 விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு இருக்கும் சமயம் நம்ம சொல்கிறோமே, நல்ல பையன், நல்ல பொண்ணு, இது கிடைக்கும் நமக்கு. ஸோ நாம் ஒன்றே மறந்துடக்கூடாது. நாம் மாடர்னாக வாழலாம், சட்டை, பேண்ட்டு, செல்ஃபோன், சோஷியல் மீடியா எல்லாமே இருக்கலாம். ஆனால் நாம் வந்த பாதையான அவரவர்கள் மதம் சார்ந்த அத்தனை இதிகாசங்களையும் நாம் தெரிஞ்சிருக்கணும். அது நல்ல விஷயங்கள் இருக்குது, நல்ல சப்ஜெக்ட் எவ்வளவோ இருக்குது. அதுகள் இருக்க சமயம் மனிதன் பக்குவப்பட்ட மனிதனாக மாறுறான். இதனால் மட்டுமே நாம் குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். அப்பொழுது மட்டும்தான் எதிர்காலத்தில் இந்த விவாகரத்துங்கிறது குறையும். ஒரு திருமணம்ங்கிறது சடங்காக இல்லாமல் திருமணத்தின் சிக்னிஃபிகன்ஸ் என்ன, முக்கியத்துவம் என்னங்கிறது மாதிரி இந்த 7 அடிகள், 7 ஸ்டெப்ஸ் என்னங்கிறது தெரிஞ்சு நாம் திருமணம் செய்யும் பொழுது கணவன் மனைவியை சார்ந்து வாழ்வான், மனைவி கணவனை சார்ந்து வாழ்வாள். அப்பொழுது மட்டும்தான் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு. சட்டத்தினால் எந்த தீர்வும் கிடையாது.